இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா, அது மட்டும் இல்லை, என்னோடய பையனுக்கு லஞ்சு கொடுத்து விடணும். ஸோ அதுக்காக தான். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி சாத வகையில் கொடுத்து விடுங்க, குழம்பு தனியாக ஊற்றி கொடுத்து சாப்பிட்டுட மாட்டான் அப்படின்னாங்க. எனக்கு என்னமோ குழம்பு வச்சு சாப்பிட்டு காய்கறிலாம் நிறைய சேர்ந்தா தான் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால தான். ஸோ நான் வந்து இன்றைக்கி சேனக்கிழங்கு குழம்பு வச்சு பீட்ரூட்டு கூட்டு வச்சு கொடுத்துருவோம், அது குழம்ப வந்து நல்லா விரவி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பிளான். ஸோ இன்றைக்கி அவன் சாப்பிட்றானா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் வந்து நான் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னா, சேனக்கிழங்குக்கு குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சேனக்கிழங்கு அவிச்சிட்டேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு மண் சட்டியை வச்சுருக்கேன். பீட்ரூட் கூட்டுக்கும் சீவி வச்சுட்டேன். ஸோ எல்லாமே கட கட கடன்னு முடிய ஆரம்பிச்சிட்டு, ஸோ நான் ஒரு 7 மணிக்குள்ளே கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டு எல்லாமே பார்த்தாலே தெரியும். நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். கஷ்டப்பட்டு எப்படியோ முடிச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு. ஸோ எப்போவுமே நீங்கள்லாம் மண் சட்டி யூஸ் பண்ணுங்கள், அலுமினியம்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
என்னம்மா?
பிளாஸ்டிக் வந்து யூஸ் அந்தளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து சேனக்கிழங்கு குழம்பு வச்சு தான் நல்லா விரவி அதை நான் டின் பாக்ஸ்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி அவன் குழம்பு வச்சு சாப்பிடறதுக்கு ஆசைப்படுவான். ஸோ அதனால் அவனுக்கு நான் குழம்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் வாழைப்பழமும் கொய்யா வெட்டி வச்சுருக்கேன். இந்த